வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் term two iyal இரண்டில் இருக்கிற அடுக்குத்தொடர் இரட்டை கிளவிங்கிற நம்ம ஒரு இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அப்படி இதற்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டு நமக்கு பின்னாடி வந்து நமக்கு மொழித்திறன் பயிற்சின்னு சில ஒன் வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதற்கான ஆன்சரும் நம்ம இந்த வீடியோவில் போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இதுக்கு போட்டிருக்கோம், நம்ம அதை பார்க்கலாம், நம்ம சேனலில் இருக்க போய் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, காலில் காயம்பட்ட இடத்தில் டேஸ் என வலித்தது. ஆன்சர் வின் வின். அடுத்து இரண்டாவது, குயில் டேஸ் என கூவியது. ஆன்சர் கூ கூ. அடுத்து மூன்றாவது, மணமக்களை டேஸ் என வாழ்த்தினர். ஆன்சர் வாழ்க வாழ்க. அடுத்து நமக்கு இரட்டை கிளவியும் அடுக்குத்தொடரையும் தனித்தனியாக எழுத சொல்லியிருக்காங்க. இரட்டை கிளவியில் என்னெல்லாம் வரும்னா கட கட, சர சர, மல மல, கன கன. அடுத்து அடுக்கு தொடரில் வாழ்க வாழ்க, வருக வருக, வெற்றி வெற்றி, வேண்டாம் வேண்டாம். அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. படம் கொடுத்துட்டு இதில் வர்ற சொற்களை வந்து நம்மளை வந்து இரட்டை கிளவி வர மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். கீழே பாருங்கள், இதை கொஞ்சம் வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. குரங்குகள் கிளைக்கு கிளை தாவி தாவி சென்றன. பறவைகள் சிறகுகளை படபடவென அடித்து கொண்டு பறந்தன. சிற்றாற்றில் நீர் சலசலவென ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்து நான்காவது, யானைகள் கூட்டம் கூட்டமாக ஆற்றை கண்டு நடமாடின. அடுத்து ஐந்தாவது, மேகங்கள் கருக்கருவென திரள பளபளவென மின்னல் மின்னியது. அடுத்து ஆறாவது, மழை சடசடவென பெய்தது. இது வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு அடுத்த இதில் வந்து ஒரு பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதில் இருக்கிற பெயர் சொற்கள், வினை சொற்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர்ஸ் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பெயர் சொற்கள். பெயர் சொற்கள் என்னெல்லாம் வரும் பாருங்கள். கந்தசாமி, பாறைகள், தூண்கள், சிலை, கல் தச்சன், சிற்றுளி, குகை கோவில், பொற்கிளி, இதெல்லாமே பெயர் சொற்களில் வரும். அடுத்து வினை சொற்கள் என்னெல்லாம் வரும் பாருங்க. வந்தார், வெட்டி, செதுக்கிய, குடைந்து, செய்யும், கொடுப்பதே, விளங்கிய, இதெல்லாமே வினை சொற்களில் வரும். அடுத்து வர்ணனை சொற்கள் என்னெல்லாம் வரும் பாருங்க. கரடு முரடான, அழகிய, எழிலான, சிற்றுளி, இதெல்லாமே வரும். அதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாடப்பகுதியில் உள்ள மயங்கொலி சொற்களை எடுத்து எழுதுக. இந்த லா வர்றது, இந்த மூணு லா இருக்குது பார்த்தீங்களா, அது வர மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க, சொல்ல கோவிலை இல்லை. அடுத்து வந்து இந்த லால என்னெல்லாம் வரும் பார்த்துக்கோங்க. சிற்றுளி, பாராட்ட பாராட்டாதவர்களே, கோவில்கள். அடுத்து இன்னொரு லா இருக்குது பார்த்தீங்களா, அதில் சிறப்பு லால எழிலான பொற்கிளியை. அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. முப்பத்தி ஏழாம் பக்கத்தில் இருக்குது.
அடுத்து நமக்கு பின்னாடி வந்து மொழித்திறன் பயிற்சி இருக்குல்ல, அதற்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். உரிய சொற்களை உரிய வரிசையில் எழுதி தொடராக்குக. ஃபஸ்ட்டு நமக்கு பட்டம் தேடி ஆடி விதை, அதாவது மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி எழுதணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆடி பட்டம் தேடி விதை. அடுத்து இரண்டாவதுக்கான ஆன்சர் பாருங்கள், ஏரி தேடின் சீரை தேடு. அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர், அகல உழுவதை விட ஆழ உழுவதே அகல உழுவதை விட ஆழ உழு. அவ்வளோதான், மூணுக்கும் ஆன்சராக அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொகை சொற்களை விரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு முத்தமிழுக்கு என்ன வரும்? இயல், இசை, நாடகம். அடுத்து நாற்றிசைக்கு என்ன வரும்? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அடுத்து ஐந்திணைக்கு என்ன வரும்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அடுத்து அறுசுவைக்கு என்னெல்லாம் வரும் பார்த்துக்கோங்க. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு. இதாவது தொகை சொற்கள். இதே ஆன்சர் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு வரைபடத்தை படித்தறிந்து வினாக்களுக்கு விடை தருகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்த்துடலாம். வினாக்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள், குரல்மதி நூறு மதிப்பெண் பெற்றுள்ள பாடம் எது? ஆன்சர் வந்து கணக்கு. அடுத்து எந்த பாடத்துக்கு தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண் கிடைத்துள்ளது? ஆன்சர் வந்து தமிழ். அடுத்து ஒரே மதிப்பெண் கிடைத்துள்ள பாடங்கள் எவை? ஆன்சர் வந்து ஆங்கிலம், அறிவியல். அடுத்து குரல்மதி பெற்ற மொத்த மதிப்பெண்களை குறிப்பிடுக. ஆன்சர் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. அடுத்து குரல்மதி சமூக அறிவியல் பாடத்தில் பெற்ற மதிப்பெண். ஆன்சர் வந்து எண்பது. இதுக்கான ஆன்சர்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்களா, அதுலேருந்து அப்படியே பார்த்து எழுதியிருக்கோம். இதையும் நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.